வாழ்க வளமுடன். தன்னையறிந்து சிவத்தை முற்றுணர்ந்த சித்தர்கள் ஒழுக்கம், கடமை, ஈகை என்ற மூன்று கடமைகளை உலகுக்குத் தந்து வாழ்ந்து வந்தனர். இன்னமும் கூட சூக்குமமாக நம்மோடு இருந்து வருகின்றனர் என்பதை உணர்ந்தோர் சொல்லுகின்றார்கள். அப்படியான சித்தர்களின் ஜீவ சமாதிக்கு முன்பாகவோ அருகிலோ நாம் தியானம் என்ற அகத்தவம் இயற்றலாம். நம்முடைய தவத்தில் அவர்களும் கூட சூக்குமமாக இணைந்து கொள்வார்கள் என்பது உண்மையே. நம்முடைய யோகத்தின் வழியான நோக்கத்திற்கு நிச்சயமாக உதவுவார்கள், உயர்வையும் தருவார்கள். வாழ்க வளமுடன்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.